Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பேக் ஆஃபீஸ் டெலிகாம்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு டேரெக்டான ஒரு ரெக்ரூட்மெண்ட் தான். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இது வந்து முழுக்க முழுக்க Work From Home தான். டெஸ்க்டாப் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் டுவெல்த் பாஸ் பண்ணியிருக்கிறவங்க இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன ஒர்க் இருக்குது, எந்த மாதிரியான சேலரி பேக்கேஜ் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய்ட்டு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க டெலிகிராமில். நம்ம ரீசெண்டாக போட்ட வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா பைஜூஸ்லேருந்து அவங்களுக்கு வந்து அவர் ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பார் போல். அப்ளை பண்ணி அவருக்கு வந்து செலெக்ஷன் ஆகிட்டார். இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிட்டு தான் எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ரெண்டாவது ஒரு இன்டர்வியூவுக்கு வந்து இருக்குது ஃபைனலாக, அது ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அதான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ஸோ அதனால் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்த இடத்துல இருக்குது. உங்கள் படித்த படிப்புக்கும் சரி படிக்காத படிப்புக்குமே ஜாப் வந்து கம்பல்சரி அங்கே இருக்குது. எல்லாருமே ட்ரை தான் பண்ண. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய ஜாப்புக்கு அப்ளை பண்ணிட்டேன், எனக்கு வந்து கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க. நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கு இங்கே வந்து வேறு எதுவுமே கிடையாது. ரெகுலராக நான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க வீடியோஸ் எல்லாருமே பாருங்கள். கண்டிப்பாக இப்போ போடக்கூடிய ஒரு வீடியோஸ்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த ஜாப்புக்கு தான் எனக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துருக்கக்கூடாது. அப்படி பார்த்தா யாருக்குமே வேலை இல்லாமல் இல்லாமல் போயிடும். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அடுத்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக நிறைய ஆன்லைன் ஜாப்ஸ் நம்ம போட்டுட்ருக்கோம் ரீசெண்டாக. அதுக்கு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருங்க, பேக்கெட் பண்ணியாக எடுங்க. எடுத்துகிட்டு அந்த ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதனால் சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியில் நம்ம சேனல் நிறைய ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். ரீசெண்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைஜூஸ்லேருந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ அதை உங்க உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் தான். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டா. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? கேபிட்டாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி, ஒரு ஃபாரினில் இருக்கக்கூடிய கம்பெனி. யூஎஸ் ஷிஃப்ட் தான் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. வீட்டில் இருந்துட்டு தான் பண்ண போகிறீங்க. டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர் எல்லாமே கம்பெனி வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஜாபுக்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கம்பெனி வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ட்ரைனிங்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. ட்ரைனிங்கையும் கொடுத்து இன்கமும் கொடுக்குறாங்க அப்படின்னா யார் தான் பண்ண மாட்டாங்க, எல்லாமே பண்ணுவாங்க இல்லையா? பேக் ஆஃபீஸ் டெலிகாம், ஓகேங்களா? யூகே ஷிஃப்ட்னு சொல்லியிருக்காங்க. இமீடியட்லி ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது அப்ளை பண்ணி உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போவே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு வந்து பதினஞ்சாயிரரூபாலேருந்து பதினாறாயிரரூபா வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்க்ரிமெண்ட் இன்சென்டிவ் அதெல்லாம் தனியாக இருக்கும். அதை தாண்டி பெர் அனுவல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒன்லி ஃபார் கோவிட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா Work From Home touring சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டேட்டா என்ட்ரி டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வைஸில் கொடுத்துருவாங்க. அந்த டா டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து மேனுவலாக வந்து என்ட்ரி பண்ணி டெய்லி அந்தந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க மேனேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணணும். இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. அதை அவங்க வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு எந்தெந்த மிஸ்டேக் இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. அதுக்கப்புறம் கேண்டிடேட் ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஐடி கிராஜுவேட் ஃப்ரெஷர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஐடி கிராஜுவேட் வந்து கம்பல்சரி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மினிமம் நீங்கள் உங்களோட குவாலிஃபிகேஷன் டுவெல்த்து பன்னெண்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே போதும், இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். ஃப்ரெஷராக இருந்தீங்கனாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி டேட்டா என்ட்ரியில் வந்து எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸான பீப்புளும் கேட்குறாங்க, இல்லை வந்து நார்மலாக வந்து ஃப்ரெஷராக தான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிற பீப்புளும் கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சேலரி ஸ்லிப்பு, பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும் எக்ஸ்பீரியன்ஸான பீப்புளுக்கு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ தான் ஃப்ரெஷராக இருக்கீங்க, டுவெல்த் படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆல் மார்க் ஷீட்டு மெண்டாரிட்டின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. With pass and convocation certificate வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Should be okay with U K rotational shift. உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூகே ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிற முடியும்னு சொல்லியிருக்காங்க. Should have good communication skill உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Should be okay with salary of fifteen K to sixteen K நெட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பெர் மந்த்லி சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து பதினாறாயிரம் ரூபாய் இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட் அப்படின்லாம் எல்லாமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பெனிஃபிட்டு பெனிஃபிட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்த இன்டர்நெட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே நாங்கள் வந்து இன்டர்நெட் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதை தாண்டி desktop will be provided by U S அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமேசிங் இன்சென்டிவ்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய ரோல் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஆஃபீஸ் ஆப்ரேட்டர் தான். நீங்கள் பே பேக் அண்டுக்கு, அதாவது ஆஃபீஸில் பேக்கில் இருந்து தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா பிபிஓ கால் சென்டர், இதில் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸான பீப்புளாக இருந்தாலும் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஃபங்க்ஷனல் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா customer success, service and operation. Customer வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைனாக இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம், அதாவது நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே ஃபுல் டைமாக பண்ண போகிறீங்க, பெர்மனெண்ட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? ரோல் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஆஃபீஸ் தான். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா யூஜி கிராஜுவேட் not ரெக்ரூட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மினிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண. இந்த இடத்துல ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், H S C graduate with one year of any experience அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ண எல்லாருக்குமே இந்த இடத்துல ஜாப் வந்து கிடைக்காது, அதையும் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு இந்த இடத்துல வந்து தகுதியும் திறமையும் இருக்குது அப்படின்னா மட்டும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாப்பை இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி சாரி ஆயிரத்தி இருபது இரநூத்தி எழு தொண்ணூற்றி ஏழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸும் பண்ணியிருக்காங்க. இந்த கேபிட்டா அப்படிங்கிற கம்பெனி நீங்கள் வந்து கூகுளில் போய் பண்ணி பார்த்தாலும் தெரியும், நல்ல ஒரு கம்பெனி தான். த்ரீ பாயிண்ட் செவன் ரேட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே அப்படியே அபவுட் கம்பெனிக்கு உள்ளே வந்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு யூஎஸ் யூரோப்பியன் சவுத் ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி கம்பெனி அந்த கண்ட்ரிலலாம் இருக்குது. நம்ம இந்தியாலையும் இந்த கம்பெனி இருக்குது. ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. So top ten company, இந்த டாப் ஹண்ட்ரட் கம்பெனிஸில் இது ஒரு கம்பெனியாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப்பில் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் பேருக்கு பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் வந்து மும்பை, புனே, பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட் லிங்காக நான் வந்து பின் பண்ணியிருக்கிறேன். அதில் நீங்கள் போய்ட்டு ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா நக்ரி டாட் காம் அப்படிங்கிறதுல வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு டேரெக்டாக பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இந்த இடத்துல அப்படின்னா ரிஜிஸ்டர் டு அப்ளை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ரெஸ்யூம் இந்த இடத்துல ரெக்ரூட்டர் இது வந்து இதெல்லாம் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் நேம் உங்களோட பேர், உங்கள் மெயில் ஐடி, உங்களுடைய பாஸ்வேர்டு, உங்கள் மொபைல் நம்பரு. இந்த இடத்துல நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷர் கொடுத்துக்கோங்க. இல்லை ஆல்ரெடி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் ஒரு கம்பெனி ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸான பீப்புள்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து ஈஸியாக உள்ள என்ட்ரி ஆகி அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இதை ஃபில் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண போகிறது கிடையாது. இந்த நக்ரி அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் வந்து லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? அதையும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ உங்களுக்கு ஓகே பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு ஏர்னிங்ஸ் ஆப்பை பற்றி சந்திக்கலாம். Thank you.